வாக்கு திருட்டை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து வைப்பது மட்டுமல்ல ஆதாரங்களோடு அதை சுட்டிக்காட்டி அதையெல்லாம் இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஆக நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள வரும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் உண்மையான வாக்காளர்கள் ஒருத்தரும் வாக்காளர் பட்டியலிருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம் மக்கள் மன்றத்திலும் இன்றைக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து இது சம்பந்தமாக கூட்டத்தை நடத்தி பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு அதை தொடர்ந்து நவம்பர் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கூட்டம் கட்சி ஓடின்ற எந்த கட்சியாக இருந்தாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அது நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி நம்மை விமர்சிக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி எந்த கட்சிகளாக இருந்தாலும் பார்க்காமல் அத்தனை கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தோம் ஆக அந்த கூட்டத்தையும் கூட்டினோம் அதில் பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் நாம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம் அது மட்டுமில்லை கடந்த பதினோராம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம் ஆக நம்முடைய உணர்வுகளை எல்லாம் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் வழக்கமாக தேர்தலில் கழகத்தை வெற்றி பெறக்கூடிய பொறுப்பைத்தான் உங்களிடத்தில் ஒப்படைப்பது உண்டு ஆனால் இந்த முறை அது மட்டுமல்ல மக்களுடைய வாக்குரிமை பெற்றுத்தரக்கூடிய பெரும் பொறுப்பையும் கூடுதலாக இன்றைக்கு உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் அதுவும் குளத்த தொழில் இருக்கிற உங்களிடத்தில் குலத்த தொகுதியில் செயல் வீரராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்னை விட வெளிப்பாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆக வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு நம்பிக்கை எனக்கு நலம்பு இருக்கு நமக்கு அதிக கால அவகாசம் இல்லை அதை போல நீங்க புரிஞ்சுக்கணும் நவம்பர் நாலாம் தேதியிலேந்து டிசம்பர் நான்காம் தேதி வரையில் கால நிர்ணயம் செய்யப்பட்டு ஒரு மாத கால நிர்ணயம் செய்யப்பட்டு ஒரு மாதத்துக்குள்ளே எல்லோருடையும் கணக்கீட்டு படிவம் அதாவது நாம் வா வாக்காளராக சேருகிற அது விண்ணப்ப படிவோம் அதைத்தானே கணக்கீட்டு படிவம்னு சொல்கிறோம் அந்த கணக்கீட்டு படிவெல்லாம் கூட சில பேருக்கு புரியாது ஆனால் நாம் வாக்காளர் சேருவதற்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க ஒரு ஃபாரம் கொடுக்குறாங்க இன்னைக்கு தேதி பதினாலு ஆக பத்து நாள் முடிஞ்சு போச்சு இந்த நிச்சயம் இருப்பது எத்தனை நாள் என்பது உங்களுக்கு தெரியும் ஆகவே அந்த சாரத்தை நான் வாங்கி பார்க்கிற போது பெரிய குழப்பமே வருது தலை சுத்துவது ஆக தமிழ்நாடு இன்னைக்கு அது குறித்து புலம்பிக்கிட்டு இருக்கு ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அவளுடைய தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அதேபோல் கேரளாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுங்கட்சி மட்டும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியும் ஒன்று சேர்ந்து அவங்களும் போராட்டத்தை நடத்தி சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவங்களும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்குது அது எதிர்கட்சியாக இல்லை நாங்கள் இப்படியே போயிட்டு இருந்தால் அவங்க எதிர்கட்சியாக மட்டும் இல்லை கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதாவது தங்களுடைய கட்சியை டெல்லியில் போட்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த எஸ்ஏஆரை ஆதரிக்கிற அவங்க போட்டிருக்க எல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் அவங்க அடமானம் வச்சுருக்கிறாங்க அதை ஆதரிச்சிட்டுருக்கிறாங்க கூச்சமே இல்லாமல் எதிர்ப்பு தெரிவித்து எல்லா கட்சியிலும் உச்ச நீதிமன்றத்துக்கு ஆனா இங்க எதிர்க்கட்சியா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதை ஆதரிச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற வெட்கக்கேடு இன்றைக்கு மாற்றம் நடந்துட்டு இருக்கு மக்களை சந்திக்க அவங்களுக்கு தெம்பு இல்லை அதனால தான் இந்த குறுக்கு வழியை நாடி இருக்கிறாங்க ஆக இப்படிப்பட்ட நிலையில் எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்பும்போது தொகுதியை முழுக்க ஒரு பூத் பூத்து விடாமல் சுற்றி சொல்லணும் அந்த கணக்கெட்டு படிவங்களில் இறப்ப மக்களுக்கு நாம் எல்லாம் உதவியாக இருக்கணும் தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கக்கூடிய பிஎல்ஓக்கும் மக்களுக்கும் இடையில் நம்ம பிஎல்ஏ டூ தான் துணை நிற்கணும் உதவி பண்ணணும் ஆலோசனைகளை வழங்கணும் அதை பூர்த்தி செய்வதற்கான எல்லா வகையிலும் நீங்கள் துணை நிற்கணும் என்று நான் உங்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் குளத்துள்ள வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட வெற்றிதான் தான் எந்த சந்தேகமும் இல்லை